நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bolero மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல வண்டி தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் தாங்க ஹைலைட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Mahindra Bolero பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. Mahindra Bolero ஒரு டாப் மாடல் வண்டி சொல்லலாம். வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. அதே மாதிரி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நீங்கள் இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வண்டியோடைய மாடல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வண்டி வேணும்னா நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த வெஹிக்கிள் பார்க்கக்கூடிய லொகேஷன் தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போடிய வழியில பாவூர்ச்சத்திரம் பக்கம் செட்டியூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். இப்போ இந்த வண்டியினுடைய அப்டூ டீட்டெயில ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 2012 மாடல். வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. வண்டியோட கலர் பொறுத்த அளவுக்கு ஃபேர் ஒயிட் கலர்ல இருக்கு. வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா நீட்டா இருக்கு. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. நம்பர் ஆஃப் ஓனர் நம்ம சொன்ன மாதிரி சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்கு. ஒரே ஆள் கைப்பட இருந்த வண்டி தான். வண்டியோட அவுட்லுக்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்காப்புல. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிப்பாங்க, அப்படியே பாருங்க. அப்படியே சைடு லுக்கை பாருங்க வண்டி எப்படி இருக்குன்னு. சைடு லுக் வைஸ் பார்க்கும்போது அப்படி லாங் அப்படி காமிப்பாங்க எப்படி நிக்கி கம்பீரமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல அப்படி வண்டியை கொண்டு விட்டு அப்படி இறங்கணும் அப்படின்னா கெத்தா இருக்கும். ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு வண்டியில போய் அப்படி விட்டுட்டு அப்படி இறங்கினாலே ஜம்முன்னு இருக்கும். இன்சூரன்ஸ் 1 இயருக்கு கரண்டா இருக்கு. வண்டியோட பேக் சைடு லுக்கை பாருங்க, உள்ள பாருங்க. அப்படி பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லா இந்த வீடியோல அப் டு டீடைல்ஸ் வந்து கிடைச்சிரும். பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. 2012 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல Bolero மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு. உள்ள அப்படி இன்டீரியர் வாங்க. AC, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. பட்ஜெட் ரேஞ்சில் முக்கியமாக இன்னைக்கு 2012 Bolero மார்க்கெட்டில் நீங்கள் என்ன ரேட்டு விற்கின்னு பார்த்துக்கோங்க. இவங்க கம்மியாக தான் வந்து சொல்ல போகிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே பாருங்க. பேக் சைடு வியூவும் அப்படியே பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கு. டாப் அப்போல்சர் எல்லாமே நல்லா தான் இருக்குது. உள்ள இன்டீரியர் அப்படியே காமிக்கிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த மஹிந்திரா பொலேரோவுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஹைலைட்டான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். மார்க்கெட்ல 5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் இருக்காப்ல. அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ்ன்னு கேட்டோம்னா 4 டயர் புது டயர் போட்டிருக்கிறாங்க. Mahindra Bolero 2012, ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் தாங்க ஹைலைட். 4,75,000க்கு சொல்றாப்ல. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா குறைச்சி பேசிக்கலாம். நம்ம கேட்டோம், அவங்க சொல்ல சொன்னது 5 லட்ச ரூபா மேல சொல்லலாம் அப்படின்னாங்க. இல்ல எங்க சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்போ அவங்க ஒரு 5 லட்ச ரூபாய் உடச்சு ஒரு 4.90 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இல்ல அப்படிலாம் கிடையாது, நல்ல ப்ரைஸா இருக்கணும், பெஸ்ட் ப்ரைஸா இருக்கணும், சொன்னா வந்த உடனே வந்து வாங்குற மாதிரி இருக்கணும், அப்படிப்பட்ட ப்ரைஸா இருக்கணும்னு. ஸோ அதுக்காக கம்மி பண்ணி 4,75,000க்கு உங்களுக்கு இந்த வண்டியை நம்ம வந்து இப்போ பேசி, அதாவது இதுக்கப்புறமும் நெகோசியேஷன் இருக்கு. ஸோ அதனால நீங்க தாராளமா நெகோசியேட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் பொலேரோ தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் அந்த வீடியோ வந்து மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துருக்கும் போதே லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.